Veerappan அவர்களுக்கு வந்து என்னென்ன வித்தியாசமான பொருட்கள்லாம் அவர் காட்டு பகுதியில் யூஸ் பண்ணியிருக்கார்?
முத்து வச்சிருப்பார். அது எதுக்குன்னா, வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தை தாக்க போகிறார் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாருன்னா இந்த முத்துக்களை எடுத்து சோழி உருட்டுவார். ஆத்தா ஒத்த படையில சொன்னா தான் காட்டை விட்டே நகருவார். ரெட்டை படையில தொடர்ச்சி ஆளுதுன்னா அட சனியன்ட்டு அந்த முத்தை தூக்கி விட்டு வீசுவார். பைக்கில் குங்குமம், ஊதுபத்தி, சாம்பிராணி இது மூணும் எப்போதுமே தயார் நிலைப்படுத்தி வச்சு, ஏன்னா அவருக்கு அதுதான் கடவுளை. தனித்தனியாக பொட்டலம் கட்டி வச்சிருப்பார்.
இப்போ கடவுள் நம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருக்குது.
இல்லை அதிகமாக இருக்கு. உயிரோடு தேலை பிடித்து கவர்களை போட்டு கட்டி வச்சிருப்பார். சீயான் என்று சொல்லக்கூடிய காட்டு பூரான், கருப்புலையும் மஞ்சள் நிறத்துலையும் இருக்கும். அது அப்படியே உசுரோட பிடிச்சி ஒரு பொட்டலம் போட்டு அதை கட்டி வச்சிருப்பார். இப்ப இந்த தேலோ பூரானோ ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கழிச்ச பிறகு அது உள்ளே செத்து அது அப்படியே அழுகி அதுல இருந்து நெய் இறங்கிருக்கும். இப்போ அண்டங்காக்காயினுடைய தலையை வெட்டி அதை கவருக்குள்ள போட்டு வச்சிருப்பாரு. அது ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா சாறு இறங்கி அது நெய் மாதிரி இருக்கும். இதெல்லாம் மாந்திரிகத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சேகரிப்பார். இதெல்லாம் அவருடைய பைக்கில் தான் வச்சிருப்பார். எங்காவதும் புலி செத்து கிடக்கும், அதனுடைய நகங்களை எடுத்து சேகரிச்சு அது ஒரு பொட்டலம் வச்சிருப்பார். பல்லு எடுத்து சேகரிச்சு வச்சிருப்பார். புலிப்பல் சிறுத்தை கிடந்தாலும் அந்த சிறுத்தை பல்லையும் எடுத்து சேகரிச்சு ஒரு பொட்டலம் மாதிரி உள்ள வச்சிருப்பார். கத்திரிக்கோள் எப்போதுமே வச்சிருப்பார், அந்த மீசையை ட்ரிம் பண்றதுக்கும் தாடியை ட்ரிம் பண்றதுக்கும். இதை தாண்டி அவர் எப்போதுமே டை அடிப்பார். என்னை டை அடிக்க சொன்னார். அந்த காலத்தில் லிக்விட் டை எல்லாம் கிடையாது, பவுடர் டை தான் வரும். ஒரு கம்பீரமான மீசை, இங்கே மட்டும்தான் கேப் இருக்கும். இந்த பக்கம் அடிச்சு விட்டுருவேன். பவுடர் போட்டு கலக்கி அடிக்கிறதுனால இது என்ன ஆகும், இப்படி தொங்கிக்கும். இது என்ன ஆகும், கம்பீரமாக இருக்கும்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினராக யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா முகில் veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
veerappan அவர்களுக்கு வந்து வித்தியாசமான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம்னு கேள்விப்பட்டிருக்கோம். என்னென்ன வித்தியாசமான பொருட்கள்லாம் அவர் காட்டு பகுதியில் யூஸ் பண்ணியிருக்கார்?
பொதுவாக தன்னுடைய உடைமையில் பச்சை உடை மாட்டியிருந்தாலும் லுங்கி ஒன்று வச்சுருப்பார் எப்போதுமே.
ம்.
ஒரு பனியன் வச்சுருப்பார். அந்த பனியன் வெள்ளை கலரில், கைப்பனியன் பச்சை கலரில் தான் வச்சுருப்பார். இது ரெண்டையும் சுருட்டி வச்சுருக்கிறாருல்ல, அதுக்குள்ளே என்ன வச்சுருப்பாருன்னா முத்து வச்சுருப்பார். அது எதுக்குன்னா அந்த சோழி உருட்டுவாங்கல்ல, அவர் என்ன செய்வார்னா அந்த சோழிகளை பத்திரமா ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சு அந்த லுங்கிக்குள்ள தான் மடித்து வச்சுருப்பார்.
ஆமாம். ம்.
இப்போ ஒரு காரியம் இவர் நிகழ்த்த போகிறார். எடுத்துக்காட்டுக்கு வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தை தாக்க போகிறார் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாருன்னா குந்திக்கால் போட்டு உட்காந்துக்கிடுவார், தெற்கு புறமாக திரும்பிக்குவார். எப்போதும் அவர் கோணி சாக்கு போட்டு தான் படுத்து தூங்குவார். அந்த கோணி சாக்கை எதுக்கு பயன்படுத்துவார்னா போத்திக்குவார், குளிர் வந்தால் விரிச்சுக்குவார்.
உட்கார்றது கூட கோணிச்சாக்கில் விரிச்சுக்கிட்டு உட்காருவார். அப்போ என்ன செய்வார்னா, அவருடைய பெட்ஷீட்டை அந்த கோணிச்சாக்கு மேலே விரித்து இந்த முத்துக்களை எடுத்து சோழி உருட்டுவார். ஆத்தா ஒத்த படையில் சொன்னா தான் காட்டை விட்டே நகருவார். வனதேவதைன்னு சொல்லுவார். வனதேவதை உத்தரவு கொடுத்தா தான் அந்த காரியத்தை நடத்துவார்.
ம்.
ரெட்டப்படையில் தொடர்ச்சி ஆளுதுன்னா அட சனியன்ட்டு அந்த முத்தை தூக்கி விட்டு வீசுவார்.
இப்போ கடவுள் நம்பிக்கை அவருக்கு அதிகமா இருக்கு.
இல்லை, அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லை கடவுள்களை தீவிரப்படுத்தி கும்பிடுவார். நீங்கள் கும்பிட்ட தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு தெய்வங்களை வணங்குவார். அதில் குறிப்பாக மாதேஸ்வரன் மலை, மாதப்பாம்பர், பெருமாளேம்பர், அவர் கட்டிய கோயில் பெருமாள் கோயில் அவருடைய சொந்த நிலத்தில். அது இல்லாமல் பண்ணாரியம்மனை வேண்டுவார், காட்டு பண்ணாரியை விரும்புவார். ஓ, காட்டுக்குள்ளே இருக்கிற நூற்றுக்கணக்கான தெய்வங்கள் இருக்கு. மலைவாழ் மக்கள் எப்போவெல்லாம் காடுகளுக்குள்ளே போகிறாங்களோ எங்கேயாவது ஒரு கல்லை எடுத்து அதுக்கு சந்தனத்தை பூசி குங்குமத்தை வச்சுட்டு வந்துடுவாங்க. எல்லை தெய்வமாக கொண்டாடுவார். அப்போ அந்த சோழி வந்து பையில் எப்போதுமே வச்சுருப்பார், அதை தவற விடவே மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாக்கு தைக்கிற ஊசி சின்னதில் சில்வர் கலரில் வச்சுருப்பார்.
ம்.
அது எதுக்குன்னா அந்த படுக்கை விரிக்கிறோம்ல, காடுகளில் எப்போதுமே பயணிக்கிற போது எளிமையான பொருட்களை எடுத்துக்கொண்டு தான் பயணிப்பது. இப்போ எளிமையான பொருட்களை அந்த ஸ்லீப்பர் சாக்கு வந்து அழகாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி அதை வந்து தையல் போட்டு சுற்றி வர தையல் போடுவார் அழகாக. சின்னவரும் போடுவாங்க, பெரியவரும் போடுவாங்க. அது எவ்வளோ உயரம் இருப்போமோ அந்த உயரத்துக்கு தகுந்தாப்புல போட்டு அதை தைக்கிறதுக்காகவே அந்த ஊசி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வீரப்பனார் வைத்திருக்கிற பொருட்களை மிக முக்கியமான பொருட்கள் கத்திரிக்கோல் எப்போதுமே வச்சுருப்பார். அந்த மீசையை ட்ரிம் பண்ணுறதுக்கும் தாடியை ட்ரிம் பண்ணுறதுக்கும் முடி வெட்டுவதற்குமான ஒரு கத்திரிக்கோலை பைக்கிலே வச்சுருப்பார்.
ம்.
கத்தி வச்சுருப்பார் எப்போதுமே, சூரி கத்தியை. வினோதமான பொருள்கள் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். தங்க கம்பி ஒன்று வச்சுருப்பார். வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் துப்பாக்கிகளை கொள்ளையடிக்கிற போது அங்கே இருந்த அந்த ட்ராவுக்குள்ளே இருந்து ஒரு ஒரு சும்மா அவ்வளோ நீட்டத்தில் ஏதோ ஒரு கம்பி இருந்தது. அது எங்கேயோ ஆட்டை போட்டிருக்காங்க காவல்துறை. அதை இவர் எடுத்து ஆட்டையை போட்டார். அதை பைக்கிலே வச்சுருந்துட்டார். ஏன்னா என்னைக்காவது அது பயன்படும். யானை தந்தங்களில் செய்யப்பட்டிருக்கிற சிலுவை டாலர் பைக்கிலே வச்சிருப்பார். அதே போல் யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பவள மாலை ஒன்றும் அவர் கழுத்தில் காலிலெல்லாம் போட மாட்டார். ஆனால் நீங்கள் சேத்துக்குழியாரை பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டிருப்பார். என்னை பார்த்தீங்கன்னா நான் ஒன்று போட்டிருப்பேன்.
ம்.
பேவி veerappan போட்டிருந்தான். இது எல்லாமே சேத்துக்குளியார் செய்கிற பொருள். இந்த பொருட்களையும் இந்த துண்டிக்கப்பட்ட தந்தங்கள் இருக்குல்ல, சின்ன சின்ன தந்தங்கள் சிற்பங்கள் செய்வதற்காக துண்டிச்சு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இவரும் வச்சுருப்பார் அந்த பைக்குள்ள.
ம்.
எங்காவதும் புலி செத்து கிடக்கும், வயசாகி செத்து கிடக்கும்ல, அதனுடைய நகங்களை எடுத்து சேகரித்து அது ஒரு பொட்டலம் வச்சுருப்பார் பைக்குள்ள. பல்லு எடுத்து சேகரித்து வச்சுருப்பார். அந்த அது என்ன புலிப்பல், சிறுத்தை கிடந்தாலும் அந்த சிறுத்தை பல்லையும் எடுத்து சேகரித்து ஒரு பொட்டலம் மாதிரி உள்ளே வச்சுருப்பார். அதெல்லாம் தேடி அடிக்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவான், நான் வந்து இந்த அரசுகளுக்கு சொல்லுவேன், யானைகளை அடித்து வேட்டையாடினார் தந்தங்களை கடத்தினார்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக யானை கூட்டம் காடுகளில் வாழ்கிறது. மனிதர் அடித்தார்கள் என்பது வேறு, இயற்கை மரணம் யானைக்கும் உண்டல்லவா?
ம்.
அந்த தந்தங்கள் எங்க? இதுவரை இந்த அரசுகள் வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கா? இத்தனை ஆயிரம் தந்தங்கள் அரசு கணக்கில் கெஜெட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று. எல்லாம் பிராடுகளாக தான் இருக்கான்.
ம்.
அதை அப்புறம் பேசுவோம். அதே போல் பைக்கில் குங்குமம், ஊதுபத்தி, சாம்பிராணி இது மூணும் எப்போதுமே தயார் நிலைப்படுத்தி வச்சுருப்பார். ஏன்னா அவருக்கு அதுதான் கடவுளை. தனித்தனியாக பொட்டலம் கட்டி வச்சுருப்பார். இதை விட முக்கியமான செய்தி, வினோத பொருள்கள்னு சொன்னதுனால சொல்கிறேன். உயிரோடு தேலை பிடித்து கவர்களை போட்டு கட்டி வச்சுருப்பார். ஆனால் கொடுக்க அத்துருவோம். எப்படி கொடுக்க ஆக்குறது?
ம்.
ரெண்டு குச்சி வச்சுருப்போம். இப்படி கவட்டை பக்கம் வந்து ஒரு குச்சி வச்சு அமுக்கிக்குவோம். கொடுக்கு பக்கம் ஒரு குச்சி வச்சுட்டு இப்படி ஒரு அழுத்த அழுத்தினோம்னா கொடுக்கு அந்து போகும். கொடுக்கு அந்து போச்சுன்னா உயிரோடு இருக்கும். அதை அப்படியே கையில் எடுத்து பொ பொட்டலத்தில் போட்டு கட்டி வச்சுருவார். சீயான் என்று சொல்லக்கூடிய காட்டு பூரான், அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்கும்.
ம்.
கருப்புலையும் மஞ்சள் நிறத்துலையும் இருக்கும். அது அப்படியே உசுரோட பிடிச்சி ஒரு பொட்டலம் போட்டு அதை கட்டி வச்சிருப்பார். ஏன் இதெல்லாம் பிறக்கிறாரு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. மயில் எண்ணெய் எடுப்பார்.
ம்.
மயில் கொழுப்பை எடுத்து காய வச்சு அதை உருக்கி அதை போத்தல்ல பிடிச்சி அதை பத்திரப்படுத்தி வச்சிருப்பார். தேவைப்பட்டால் அந்த மயில் கொழுப்பு ரத்தம், மயில் கொழுப்பு எண்ணெய் என்று சொல்லுவோம். அந்த எண்ணெயை முழங்காலில் தேய்ச்சிக்கிறது, மூட்டுகளில் தேய்ச்சிக்கிறது மாதிரி. இப்போ இந்த தேலோ பூரானோ சீயான் என்கிற பூரான் வகைகளோ ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கழித்த பிறகு அது உள்ளே செத்து அது அப்படியே அழுகி அதிலிருந்து நெய் இறங்கியிருக்கும். அது அந்த பாலித்தீன் கவரில் என்ன செய்வார்னா ஒரு ஊசியை போட்டு இப்படி குத்திட்டு அப்படியே வடிப்பார். போத்தலில் வடித்து வச்சிருப்பார்.
ம்.
அதையும் இந்த முடவ முடக்குவாதம் மாந்திரிகத்துக்கும் சில எண்ணெய்களை பயன்படுத்தலாம். அண்டங்காக்கா இருக்க, காடுகளில் காக்கா கிடையாது, மனிதர்கள் வாழ்கிற இடத்துல தான் காக்கைகள் வாழும்.
ம்.
இப்போ அண்டங்காக்காயினுடைய தலையை வெட்டி அதை கவருக்குள்ள போட்டு வச்சிருப்பாரு. அது ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அந்த சாறு இறங்கி அது நெய் மாதிரி இருக்கும். இதெல்லாம் மாந்திரிகத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சேகரிப்பார். இதெல்லாம் அவருடைய பைக்கில் தான் வச்சிருப்பார்.
ம்.
இதை தாண்டி அவர் எப்போதுமே டை அடிப்பார். நாங்கள் ஒரு தடவை அது அது வினோதமான நிகழ்ச்சி அது. என்னை டை அடிக்க சொன்னார். அந்த காலத்தில் லிக்விட் டை எல்லாம் கிடையாது, பவுட்ரு டை தான் வரும்.
ம்.
அந்த கோத்ரேஜில் ஊதா கலரில் ஒரு ஒரு கவரில் இருக்கும். அது அதை கொட்டி அதை குழப்பி அடிக்கணும். ஒரு கம்பீரமான மீசை, இங்கே மட்டும்தான் கேப் இருக்கும். இந்த பக்கம் அடிச்சு விட்ருவேன். இந்த பவுட்ரு போட்டு கலக்கி அடிக்கிறதுனால இது என்னாகும், இப்படி தொங்கிக்கும். இது என்னாகும், கம்பீரமாக இருக்கும். விட்டுட்டு ஓடி போயிடுறது. எப்பா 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 அப்பா அழைங்க வாப்பா அப்பா, அசிங்கம் அசிங்கப்பா, பார்க்குறவ என்ன நினைப்பா, ஆசிரியர் வந்தாலும் வருவார்ப்பா, இந்த பாப்பா பாப்பா கெஞ்சுவார். இப்படியான சம்பவங்கள் அங்கே நடக்கும். அந்த பைக்கில் அந்த மாதிரி பொருட்களை வச்சுருப்பார்.
இதை தாண்டி மயில் இறகு இருக்குல்ல, குட்டி போடும்னு சேர்த்து வச்சிருப்பார். எதுக்குள்ள வச்சிருப்பாரு? அவர் வச்சிருக்கிற புராண இதிகாச புத்தகங்கள் வச்சிருப்பார்.
புத்தகத்துக்கு
ரெண்டு மூணு வச்சிருப்பார் எப்போதுமே. கம்பராமாயணம் எப்போதுமே வச்சிருப்பார். சின்ன சின்ன திருக்குறள் புத்தகம் வச்சிருப்பார். அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருப்பார். இதை என்னென்ன குட்டி போடணும், ஆ குட்டி போட்டுரும்னே அப்படிங்கிறது டக்கல் பண்ணி சிரிப்போம் நாங்களே. இந்த பொருட்கள் அதே போல் ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கும்போது தொண்ணூற்றி எட்டில் அவருக்கு வந்து கண் பார்வை படிக்கிறது கொஞ்சம் மங்கலாக இருக்குன்னு சொன்னதுனால நாங்கள் வந்து அண்ணன் மணிகண்டன், அவர் அந்த துறைக்கு படித்தவர், அவர் போராளியாக இருக்கிறாரு. அவரே பரிசோதித்து பொருட்களை எல்லாம் உள்ளே கொண்டு வந்து அவர் பரிசோதித்து அவருக்கு ஒரு கண்ணாடி கொடுத்துருந்தோம் படிக்கிறது. அந்த கண்ணாடியை ப பத்திரமா வச்சுருப்பார். அது இல்லாமல் பேஜர்னு ஒரு கருவி அந்த காலகட்டங்களில் இருந்தது.
ம்.
இந்த பேஜர் கருவியும் வச்சுருப்பார். இப்படியான பொருட்கள் மறக்காம மாதந்தோறும் வருகிற எரிமலை என்கிற இதழ், அது லண்டன்ல இருந்து வெளியாகக்கூடிய இதழ். அது விடுதலை புலிகளுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு இதழ். அந்த எரிமலை புத்தகம் எப்போதுமே பைக்கில் வச்சிருப்பார். இதுதான் அவர் வச்சிருக்கிற வினோத பொருட்களை மிக முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி சைனைடு வந்து ரெண்டு மூணு சைனைடு அந்த பைக்கில் வச்சுருப்பார், எப்போதுமே இருக்கும்.
எப்பவுமே வச்சிருப்பாரு.
அது அண்ணன் முத்துக்குமார் கொடுத்த சைனைடு. அதை எடுத்து எடுத்து பார்ப்பார், சொல்லுவார், ஏதாவதுன்னா இதாப்பா நம்மளுக்கு கடவுள் அப்படிம்பார், இதுதான் நம்மளை காப்பாற்றும் அப்படிம்பார். அப்படி அதுவும் வச்சுருந்தார். இப்படி வினோத பொருட்கள்லாம் இதை விட சேத்துக்குளியார் வந்து கூடுதலாக வச்சுருந்தார். சிற்பம் செய்வதற்கான எல்லா உபகரணங்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ம்.
இந்த தந்தத்திலிருந்து சின்ன சின்ன உளிகள் கூட வச்சுருப்பார். இது எல்லாமே அவர்கள் வாழ்க்கையில் காடுகளுக்குள்ள எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்மள்ட்ட எல்லாம் சொல்லி கொடுத்து, நெகம் வெட்டுகிற போது கூட அந்த நெகத்தை பூமியில் போட மாட்டோம், குழி நோண்டி புதைச்சிடுறது.
ம்.
ஏன் அது கூட எவனாவது காட்டுவாசி பார்த்தானா இங்கே தங்கிட்டு போயிருக்கிறான்னு காட்டி கொடுத்துருவாங்கிறதுக்காக. கழிவறைகள் போகிற போது பூனை மாதிரி தான் நாங்கள்லாம் சின்ன சின்ன பாறைகளை வச்சு நோண்டிட்டு அதில் போய் இருந்துட்டு மண்ணை மூடிட்டு வர்றதான் எங்களுடைய வேலையை. பற்பசை போட்டு விளக்குகிறோம் என்றால் துப்புகிற போது அந்த வெள்ளையை தெரிஞ்சு அது பதினஞ்சு நாளைக்கு இருக்கும். அடுத்த மழை அழி வந்து அதை அழிக்கிறவர் அப்படியே கிடக்கும். அதனால் வெறுந்தரையில் யாரும் துப்ப முடியாது, குழி நோண்டி துப்பி மூடிடணும். ஆக அதுக்கு ஒரு உபகரணம் வச்சுருப்போம் எல்லாருமே.
ம்.
வானொலி பெட்டி வச்சிருப்பார் எப்போதுமே. மைக்ரோ கேசட்டுக்கு பையிலே இருக்கும். கேமரா, அதை அதாவது கேமரா அவரே வச்சிருப்பார், சின்ன கேமரா வச்சிருப்பார். டேப் ரிகார்டர் வச்சிருப்பார். இது எல்லாம் அவர் வச்சிருக்கிற பொருட்கள். ஏன்னா அதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயம். நல்ல இடத்துக்கு போனால் ஒரு போட்டோ போகணும்னு ஆசைப்படுவார், எடுங்கப்பா அப்படிம்பார்.
பேட்டரி கட்டையெல்லாம் நிறைய வச்சுருப்பார்.
ம்.
தோட்டாக்கள், எஸ்எல்ஆர்னுடைய தோட்டாக்கள் கிட்டத்தட்ட எண்பது தோட்டா அவர் பையில் இருக்கும். இது எல்லாம் அவர் வைத்திருக்கிற வினோத பொருட்கள். அவர் வந்து எப்படின்னா பொது சுமை தூக்க விட மாட்டோம். பொது சுமைனா ஒன்று இருக்குது.
ம்.
பதினாலு கிலோ ஒவ்வொரு ஆளுக்கும் அரிசியோ பருப்போ அல்லது சமையல் பொருட்களோ ஏதோ ஒன்று பதினாலு கிலோ தூக்கி தான் ஆகணும் காடுகளில்.
ம்.
மாமிச வத்தலோ ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் அவருக்கு அதை கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவர் ஒரு தலைவர், வழி நடத்தக்கூடியவர், முன்னாடி போகிறவர், ரொம்ப எச்சரிக்கையாக போகணும் முன்னாடி போகிறவங்க. அப்போ சுமையை தூக்கிக்கிட்டு அது ஒரு பெரிய, ஆனால் அவர் வச்சிருக்கிற தனி உடமே வெயிட்டாக இருக்கும்.
ஆமா.
அவர் ஒரு மூட்டை தொங்கி தொங்க தொங்கிக்கிட்டு தான் வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கோணி சாக்கு, போர்வை இதெல்லாம் போட்டு சுருட்டி எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு வருவார். இப்படி வினோத பொருட்கள்னு சொன்னால் மிக முக்கியமானது திருக்குறள் புத்தகத்தை வச்சுக்குவார், அதை படிப்பார், அதுக்கு பொருளடக்கம் இருக்கும், அதை தெரிஞ்சுக்குவார், அதை பாராட்டுவார். என்ன ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் இப்படியெல்லாம் எழுதியிருக்கான், நம்மளால் எழுத முடியுமா அப்படின்னு கேட்பார். இப்படியான விஷயங்கள் தான் காடுகளுக்குள் இருந்தது.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.